அடுத்து இன்னும் ஒரு தகவலும் இருக்கிறது. இன்று தினம் அத பத்திரிகையினுடைய பிரதான தலைப்புச் செய்தியாக அந்த செய்தி வந்திருக்கிறது. අනීතිකව මෝටර් රථයක් ලියාපදිංචි කළයි ඩී එම් ටී හිටපු නියෝජ්‍ය කොමසාරිස්වරිය ඇතුළු තිදෙනාට ඇප என்பதாக இன்று தினம் பத்திரிகை வெளியாக இருப்பதை காணலாம். மோட்டார் வாகனத்திற்கு முறையற்ற வகையில் அனுமதி பத்திரம் வழங்கிய அல்லது அதனை பதிவு செய்வதற்கான நடவடிக்கை மேற்கொண்ட மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தினுடைய பிரதி உதவி ஆணையாளர் உள்ளிட்ட மூவருக்கு பிணை வழங்கப்பட்டிருக்கிறது என்பதும் அந்த செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே அந்த செய்திகளும் இன்று தினம் பத்திரிகையில் வீரகேசரி பத்திரிகையில் தலைப்பிடப்படுகிறது. முன்னாள் உதவி ஆணையாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் மூவருக்கு பிணை என்பது அந்த செய்தி. சட்டவிரோதமான முறையில் கொண்டுவரப்பட்ட சொகுசு கார் ஒன்றை முறையற்ற வகையில் மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் கீழ் பதிவு செய்த குற்றச்சாட்டின் பேரில் மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் முன்னாள் உதவி ஆணையாளர் உள்ளிட்ட உயர் அதிகாரிகள் மூவர் லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பது அந்த செய்தியாக தொடர்வதை நாங்கள் காணலாம். இலங்கை சுங்க பிரிவிடமிருந்து விடுவிக்கப்படாமல் சட்டவிரோதமான முறையில் நாட்டுக்குள் கொண்டு வரப்பட்ட சொகுசு கார் ஒன்றை மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் உயர் அதிகாரிகள் மூவர் தமது அதிகாரத்தை பயன்படுத்தி அவ்வாகனத்தை முறையற்ற விதத்தில் மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் கீழ் பதிவு செய்திருக்கிறார்கள். இவ்விடயம் தொடர்பில் விசாரணைகளை முன்னெடுத்திருந்த லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு நேற்று திங்கட்கிழமை குறித்த அதிகாரிகள் மூவரையும் கைது செய்தது. எனவே ஜி எஸ் தொன்னூற்றொன்று அறுபத்து நான்கு என பதிவு செய்யப்பட்டுள்ள சொகுசு கார் ஒன்றே சட்டத்துக்கு புறம்பாக கொண்டு வரப்பட்டிருப்பதாக அதிகாரிகள் தெரிவிக்கின்றார்கள். அதற்கமைய சம்பவம் தொடர்பில் மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தினுடைய முன்னாள் உதவி ஆணையாளர், தற்போதைய காணி அமைச்சினுடைய உதவி செயலாளர் சூர்யா பிரியங்கடி செரிமான்ன, மோட்டார் வாகன திணைக்களத்தின் உதவி அபிவிருத்தி உத்தியோகத்தர் அபேசிங்க ஆராய்ச்சிகை சஞ்சீவகுமார மற்றும் மோட்டார் வாகன போக்குவரத்து திணைக்களத்தின் விசாரணை பிரிவின் பணிப்பாளர் ஹேரத் பத்திரலாகே இந்திலங்க லக்ஷ்மண் ஹேரத் ஆகியோரை இவ்வாறு கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். எனவே கைதான சந்தேக நபர்கள் நேற்று கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்கவின் முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்டார்கள். இதன் போது லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகள் மற்றும் சந்தேக நபர்களுக்கு ஆதரவாக முன்னிலையான சட்டத்தரணியால் முன்வைக்கப்பட்ட சாட்சியங்களை கருத்தில் கொண்ட நீதவான் சந்தேக நபர்களுக்கு வெளிநாடு செல்ல பயணத்தடை விதித்து தலா ஒவ்வொரு தலா ஒருவருக்கு இருபது லட்சம் ரூபாய் சரீர பிணையில் விடுதலை செய்யுமாறு அவர்களுக்கு பிணை வழங்கியிருக்கிறார்கள். சட்டவிரோதமாக நாட்டுக்குள் மோட்டார் வாகனம் ஒன்றை கொண்டு வந்து அதற்கு பதிவு செய்தமை தொடர்பான விடயத்தை தான் இந்த மூவரும் கைது செய்யப்பட்டு நேற்று தினம் இப்போது பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்பதும் அந்த செய்தியாக இருப்பது நாங்கள் காணலாம்.